சமீபத்தில் வெளியான velaikaran திரைப்படத்தில் கஸ்தூரி என்ற பெண் கதாபாத்திரத்தில் ஸ்னேகா நடித்திருந்தார். ஜங்க் ஃபுட் கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்து போன தன் குழந்தைக்காக பெரு முதலாளிகளை எதிர்த்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஆதாரங்களை நிரூபிக்க இயலாமல் போகும் கதாபாத்திரம் அவருக்கு. சில காட்சிகளே தோன்றியிருக்கும் சினேகாவின் கதாபாத்திரம் velaikaran திரைப்படத்தின் போக்கையே மாற்றக்கூடியதாக இருந்தது. தன் வீடு முழுவதும் சிசிடிவி கேமரா வைத்து 3 வேளையும் ஒரே கம்பெனியின் ஜங்க் ஃபுட்டையே உணவாக சாப்பிட்டு தன் உடல் மீதே ஆய்வு செய்து ஆவணப்படுத்திக் கொண்டிருப்பார். தன் உடலில் ஏற்படும் மாற்றங்களுக்கு காரணமான கம்பெனியை அம்பலப்படுத்துவதே அவரின் நோக்கமாக இருக்கும். இதேபோன்று ஆபத்தான முயற்சியை 2004ஆம் ஆண்டு அமெரிக்காவின் மேற்கு வர்ஜீனியா பகுதியைச் சேர்ந்த மார்கன் என்பவர் செய்திருந்தார். அவர் அதற்காக தேர்ந்தெடுத்தது உலகின் மிகப்பெரிய உணவு நிறுவனமான மெக்டானல்ட்ஸ். மார்கன் தன் குடும்பத்தோடு தொலைக்காட்சி பார்த்துக் கொண்டிருந்த போது மெக்டானல்ட்ஸ் நிறுவனத்தால் தாங்கள் உடல் பருமன் குறைந்து விட்டதாக கூறி அதற்காக 2 சிறுமிகள் வழக்கு தொடுத்த ஒரு செய்தியை பார்த்தார். அப்போதுதான் அவருக்கு இந்த விசித்திரமான ஐடியா தோன்றியதாம். அதன்படி அவர் 3 மருத்துவர்களை சந்திக்கிறார். முதலில் பொதுநல மருத்துவர், இரண்டாவதாக இதய நோய் நிபுணர், மூன்றாவதாக குடல் மற்றும் இரைப்பைக்கான சிறப்பு மருத்துவர். மார்கனின் உடல் நலம் இயல்பாக இருப்பதாக இந்த 3 மருத்துவர்களும் கூறிய பின்னர் இந்த ஆய்வை தொடங்குகிறார். இந்த ஆய்வு முழுவதையும் ஆவணப்படமாகவும் தயாரிக்கிறார். 30 நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் 3 வேளையும் தண்ணீர் உட்பட மெக்டொனால்ட்ஸ் மெனுவில் இருக்கும் அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டிருக்க வேண்டும். மெக்டொனால்ட்ஸ் ஊழியர்கள் அவருக்கு சூப்பர் சைஸ் உணவை அளிக்கவா என்று கேட்டால் அதை மறுக்காமல் வாங்கி சாப்பிட வேண்டும் என்று தனக்குத்தானே ரூல்ஸ் போட்டுக் கொள்கிறார். முதல் 5 நாட்களிலேயே மார்கன் தன் உடலில் நடக்கும் மாற்றங்களை உணரத் தொடங்கியிருந்தார். அவரது உடல் எடை 4.5 கிலோ கூடியிருந்தது. 12 நாட்களில் 7.5 கிலோவாக அது மாறியிருந்தது. மிகுந்த சிரமங்களுக்கு ஆளாகி 30 நாட்களை வெற்றிகரமாக மார்கன் கடந்திருந்த போது அவரது உடல் எடை 11 கிலோ கூடியிருந்தது. கல்லீரல் பாதிப்படைந்ததோடு மட்டுமல்லாமல் உடலில் கொழுப்பின் அளவும் அதிகமாக இருந்தது. 30 நாட்கள் தன்னையே ஆய்வுப் பொருளாக்கி ஆவணப்படுத்திய மார்கன் அதற்கு சூட்டிய பெயர் சூப்பர் சைஸ் மீ என்பதாகும். அமெரிக்கா முழுவதும் மக்களிடையே பரவி வந்த இந்த ஜங்க் ஃபுட் கலாச்சாரத்திற்கு எதிராகவும் உடல் பருமன் பற்றிய விழிப்புணர்வு உணர்வு ஏற்படுத்துவதிலும் சூப்பர் சைஸ் மீ ஆவணப்படம் சிறப்பான பங்களிப்பை தந்தது. 2004ஆம் ஆண்டு ஆஸ்கர் விருதுக்காகவும் இந்த ஆவணப்படம் நாமினேட் செய்யப்பட்டது. ஒரு மாதத்தில் மாற்றம் கண்ட மார்கனின் உடல் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதற்கு 14 மாதங்கள் தேவைப்பட்டன. சூப்பர் சைஸ் மீ ஏற்படுத்திய தாக்கம் மெக்டொனால்ட்ஸ் நிறுவனத்திற்கு பெரும் பின்னடைவை தந்தது. ஆவணப்படம் வெளியான 6 வாரத்திற்குள் மெக்டொனால்ட்ஸ் சூப்பர் சைஸ் உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதை நிறுத்திவிட்டது. ஆனாலும் அதற்கு காரணம் இந்த ஆவணப்படம் அல்ல என்றும் அறிக்கையும் வெளியிட்டது. மேலும் பல கோடி டாலர் செலவில் உலகம் முழுக்க மெக்டொனால்ட்ஸுக்கான விளம்பரங்கள் செய்யப்பட்டன. மார்க்கின் சூப்பர் சைஸ் மீ இன்றும் அமெரிக்காவின் உடல் பருமன் தொடர்பான விவாதங்களில் முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.